கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நீட் தேர்வு நடைபெறவுள்ள மையங்களில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது மாணவர்கள் நீட் தேர்வு எழுத உள்ள நிலையில் அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான உயர்மட்ட மேம்பால திறப்பு விழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை நீதிபதி லதா கலந்து கொண்டு மேம்பாலத்தினை திறந்து வைத்தார். கோடை காலத்தில் வன உயிரினங்களுக்கு நீர் பற்றாக்குறையினை போக்கும் வகையில் மாவட்ட வனத்துறை சார்பில் வனப்பகுதிகளில் எழுபத்தி ஐந்து இடங்களில் நீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. தன்னார்வலர்கள், பொதுமக்கள் தங்களுடைய பிறந்தநாள் உள்ளிட்ட முக்கிய தினங்களின் நினைவாக விலங்குகளுக்கு தண்ணீர் நிரப்பி தரலாம் என மாவட்ட வனத்துறையினர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கேட்டுக்கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் சார்பில் உலக வெப்பமயமாதல் குறித்தும் மாவட்ட சமரச தீர்வு மையம் குறித்தும் விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட அளவிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இருந்து ஊர்வலமாக சென்று முக்கிய வீதியின் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மாவட்ட முதன்மை நீதிபதி லதா கொடியசைத்து தொடங்கி வைத்த இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நீதிபதிகள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு பேட்ராய சுவாமி திருக்கோவில் தேரோட்ட நிகழ்ச்சி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு லோக் ஆயுக்தா உறுப்பினர் நீதிபதி ராமராஜன் கலந்து கொண்டு புத்தகங்களை வெளியிட்டார். பின்னர் உரையாற்றிய அவர், ஊழலற்ற நிர்வாகம், வெளிப்படைத்தன்மையான ஆட்சிதான் நல்லாட்சிக்கு அடித்தளம் என்று கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள பெலவர்த்தி கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா கடந்த வாரம் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. நிர்ணயிக்கப்பட்ட தூரத்தை குறைந்த நேரத்தில் கடந்த காளைக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. ஓசூர் அருகே வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஐந்து காட்டு யானைகள் கிராம பகுதிகளுக்குள் நுழைந்து பொதுமக்களை அச்சுறுத்தியது. வனத்துறையினர் மீண்டும் பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் விரட்டினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வரும் திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்ற பயனாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் கடந்த வாரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர், விவசாயிகள் வழங்குகின்ற மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு அது குறித்த தகவல்களை விவசாயிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அனைத்து துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். உரிய அனுமதியின்றி கிரானைட் கற்களை கொண்டு செல்வது சட்டப்படி குற்றமாகும். அவ்வாறு அனுமதியின்றி எடுத்துச் செல்லப்படும் போது உரிய சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போதைப்பொருள் தடுப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த வாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்வது மற்றும் கடத்துவது குறித்து தகவல்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்படும் இலவச கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிற்கு தகவல் தெரிவிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். மேலும் இதுபோன்ற பொருட்களை விற்பனை செய்வது மற்றும் கடத்துவது சட்டப்படி கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அப்போது அவர் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கெலமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள அடர்ந்த வனப்பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த பகுதிகளில் உள்ள விலங்குகளின் பாதுகாப்பு, அருகிலுள்ள மலை கிராமவாசிகளினுடைய விவசாய பணிகள் குறித்தும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு கர்நாடகா மாநில எல்லையில் உள்ள போக்குவரத்து சோதனை சாவடியில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயினை பறிமுதல் செய்தனர். மேலும் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.